Vastu விதிமுறை பயிற்சி வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்று வரை ஏழு நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி sathyaseelan குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் ஒரு மணி நேர வகுப்பாக அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
ராசிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நம்மளுடைய ஜாதகத்துல சந்திரன் எங்க இருக்காரோ, எந்த கட்டத்துல இருக்காரோ அதுதான் நம்மளுடைய ராசி. ஸோ ராசி வேற, லக்னம் வேற. இதை வந்து ஃபர்ஸ்ட் இந்த டிஃபரன்ஸை வந்து எல்லாரும் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். கடக லக்னம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்தினுடைய நாலாம் இடம். அது வந்து சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு மோட்ச ராசி, ஜல ராசின்னு சொல்லுவாங்க, சர ராசின்னு சொல்லுவாங்க. சரம் அப்படின்னாலே நான் எப்பவும் சொல்ற மாதிரி தொடர்ச்சியான பலன்களை கொடுக்கக்கூடியது. நதி அப்படிங்கிறது ஓடிக்கிட்டே இருக்கும், அது எங்கேயுமே நிற்காது, அது இலக்கை நோக்கி சென்று கொண்டு இருக்கும். நடந்து முடிந்த விஷயத்தை திரும்பி பார்க்க மாட்டார்கள். ஏன்னா நதி நீர் வந்து ஒன்ஸ் இந்த இடத்த தாண்டி போயாச்சுன்னா அது திரும்பி அந்த இடத்துக்கு வராது, அது இலக்கை நோக்கி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த கடகத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் சைல்டு, முதல் குழந்தை பிறந்த உடனேயே ஒன்று குழந்தை வந்து நல்லபடியாக அவங்களுக்கு பிறந்துடுச்சு, எல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லாமல் சேஃப் டெலிவரி ஆயிடுச்சு, குழந்தையும் நல்லா இருக்கு அப்படின்னா பன்னெண்டு வயசுக்குள்ள அந்த குழந்தைய வந்து தத்து கொடுத்து வாங்கணும் பெருமாள் கோவிலில். இவங்களுடைய எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம். இவங்க மனசுல வந்து நம்ம இருந்த வாழ்ந்தது போறோம், இதுக்கு மேல நம்ம வாழ வேண்டான்னு எப்போ இவங்க மனசார நினைக்கிறாங்களோ அப்போ வந்து இவங்களுக்கு இயற்கை எய்துவதற்குண்டான அந்த இது பிராப்தம் இவங்களுக்கு மாத்திரம்தான் உண்டு.
வேண்டாம். பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தொடர்ந்து காலபுருஷ தத்துவத்துல பன்னிரண்டு லக்னக்காரர்களுக்கான ராசிக்காரர்களுக்கான கட்டத்தை மட்டுமே வைத்து அவங்க வாழ்நாள் முழுக்க இந்த மாதிரி குணாதிசயத்துலதான் இருப்பாங்கன்னு நமக்கு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்துட்டு வராங்க. இன்னைக்கும் அப்படி ஒரு ராசியை பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க ஜோதிடர் மற்றும் பேச்சாளர் ஜெயா ரவி மேம் அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்மா.
உங்களுடைய இந்த காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிறது கட்டத்தை மட்டுமே வைத்து நீங்க நிறைய விஷயம் சொல்றீங்க. இதுல இன்னும் சொல்லிட்டே போலாம். இதுல ஒரு நே எனக்கு ஒரு சந்தேகம், நேயர்களுக்கும் ஒரு சந்தேகம். இது லக்னத்தின் அடிப்படையில நீங்க சொல்றீங்களா, ராசியின் அடிப்படையில இது சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமா?
இப்போ இந்த காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிற இந்த கான்செப்டே லக்னத்துக்கு வடிவமைக்கப்பட்டது தான். ஆக்சுவலாக லக்னம் அப்படின்னா என்ன, ராசி அப்படின்னா என்ன, நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்குது. நானும் நிறைய அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் போய் பார்க்குறேன், அதில் நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது. ஆனால் இது வந்து முக்கியமாக லக்னத்தின் அடிப்படையில் தான் இதை வந்து நாங்கள் பேசுகிறோம். பட் சில பேருக்கு ராசிக்கும் இது பொருந்தி வரதாக சொல்கிறாங்க. அது அவங்கவுங்க ஆய்வுக்கு உட்பட்டது தான் அது.
பட் ப்ரிடாமினென்ட்லி இது வந்து லக்னத்துக்கு பேசப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ லக்னம்னா என்ன, அதை எப்படி போய் பார்க்கணும் ஜாதகத்துல, அது கூட நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. ஸோ நம்மளுடைய ஜாதக கட்டம் அப்படிங்கிறது எல்லார்கிட்டையும் ஒரு ஜாதகம் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது கையில் எழுதின ஜாதகமோ இல்லை கம்ப்யூட்டரில் ஜென்ரேட் பண்ண ஹாரோஸ்கோப் எல்லார் வீட்லேயும் எல்லாருக்குமே இருக்கும் சாதாரணமாக. அப்போ அதில் போய் பார்க்கும்போது ஒரே ஒரு பாக்ஸில் மாத்திரம் இந்த கோடு இப்படி போட்டிருப்பாங்க, ரெட்டை கோடு போட்டு லான்னு போட்டிருப்பாங்க. ஸோ அதை வந்து லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். சப்போஸ் சில ஹாரோஸ்கோப் சாஃப்ட்வேரில் வர்றதுலலாம் அந்த கோடு இருக்காது, எல்ஏஜி அப்படின்னு போட்டிருப்பாங்க இங்கிலீஷில் லக்னம் அப்படின்னு. சிலதில் ஏஎஸ்சி அசெண்டன்ட் அப்படிங்கிற மாதிரியும் போட்டிருப்பாங்க. ஸோ இதை போய் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இதுதான் உங்கள் லக்னம் அப்படிங்கிறது. ராசிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நம்மளுடைய ஜாதகத்துல சந்திரன் எங்க இருக்காரோ, எந்த கட்டத்துல இருக்காரோ அதுதான் நம்மளுடைய ராசி. ஸோ ராசி வேற, லக்னம் வேற. இதை வந்து ஃபர்ஸ்ட் இந்த டிஃப்ரென்ஸை வந்து எல்லாரும் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து இந்த காலபுருஷ தத்துவமே லக்னத்தின் அடிப்படையில தான் பேசுறோம் அப்படிங்கிறத இங்க தெளிவா நான் பதிவு பண்றேன். இனிமே வரக்கூடிய ப பேசக்கூடிய பல ராசிகளை பத்தி பேசும்போது அது லக்னத்துக்குன்னு எல்லாரும் எடுத்துக்கலாம்.
ஓகே, இப்போ சில பேர் வந்து வேற லக்னம் வேற ராசியா இருப்பாங்க. அப்போ அவங்க எப்படி இரண்டையும் எடுத்துக்கொள்ளணுமா, இல்ல வெறும் லக்னத்தை மட்டும் எடுத்தால் போதும்?
இல்ல, இப்போ இந்த காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் அந்த குறிப்பிட்ட லக்னத்தில் பிறந்தவர்களுடைய பொதுவான ஒரு சில இதுதான் கருத்துக்கள் தான் இது. இது வந்து நூத்துக்கு நூறு எல்லாருக்குமே பொருந்தி வரும் அப்படிங்கிறதும் கிடையாது. இதுல வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வேரியேஷன்ஸ் இருக்கும். இது வந்து ஓவராலா நம்ம பார்க்கும்போது ஒரு சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்ட் எல்லாருக்கும் பொருந்தி வரும் சில விஷயங்கள். ராசி அப்படிங்கிறது டோட்டலி வேற. ஸோ அதையும் இதையும் யாரும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். லக்னத்தை வச்சே நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. பட் சில பேருக்கு ராசிக்கு ஒத்து வந்தா வெல் அண்ட் குட், அதுவும் பாருங்க, நான் வேண்டாம்னு சொல்லலை. பட் இது வந்து இந்த கட்டமைப்பு ஒன்லி ஃபார் லக்னம் தான்.
சரி, இப்போ கமெண்ட்ஸ்ன்ற விஷயத்த ஒண்ணு பேசுவோம் நம்ம. அதாவது காலபுருஷ தத்துவத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி ஒத்து போகுது. அதே சமயம் என்னன்னா பிரச்சனைகள் என்னங்கிறத நீங்க கரெக்டா லைனா சொல்லிடுறீங்க. அப்ப இதுக்கு சொல்யூஷனே இல்லையா அப்படின்னு இதற்கு?
சொல்யூஷன் எல்லாத்துக்குமே உண்டு. எங்க பிரச்சனை அப்படிங்கிற விஷயம் இருக்கோ அங்கேயே அதுக்கு தீர்வும் இருக்கு. அது வந்து ஒரு லேமேன், ஒரு சாதாரண ஜோதிடம் தெரியாதவர்களால அதை கண்டுபிடிச்சு எடுக்க முடியாது. அவரவர் ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை அவங்களுக்கு எந்த ஜோதிடர், அவங்க குடும்ப ஜோதிடர் யார் வேணாலும் இருக்கலாம், அவங்க கிட்ட போய் அவங்க பார்த்துக்கலாம். அவங்களுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பா அவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பிரச்சனை அப்படின்னா அதுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது உண்டு.
அது லைஃப்ல எல்லாருக்குமே உண்டு. அதனால இதை பார்த்து யாரும் பயந்துக்க வேண்டாம். ஐயோ அவ்வளோதானா, இதோட என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சா, இனிமே எனக்கு லைஃப்ல ஒண்ணுமே இல்லையா, நான் சாகிறது ஒண்ணுதான் வழியா, இப்படியெல்லாம் வந்து நெகட்டிவா சில பேர் பேசுறாங்க. அந்த அளவுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய தேவை இல்லை.
ஸோ தீர்வுங்கிறது சுய ஜாதக ஆலோசனை எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பா அதுல கிடைக்கும்.
எல்லாருக்குமே இருக்கு. நிச்சயமா.
சரி, அருமை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அடுத்தது காலபுருஷ தத்துவத்துக்கு போயிடலாம் வித்தவுட் ஃபர்தர் டிலே. கடக ராசி இல்ல கடக லக்னக்காரர்கள், ஏன்னா இப்ப நீங்க சொல்லிட்டீங்க கடக லக்னக்காரர்களுக்கு கட்டத்தை மட்டுமே வைத்து சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவம்.
நிச்சயமா. கடக லக்னம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்தினுடைய நாலாம் இடம். அது வந்து சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு மோட்ச ராசி, ஜல ராசின்னு சொல்லுவாங்க, சர ராசின்னு சொல்லுவாங்க. சரம் அப்படின்னாலே நான் எப்பவும் சொல்ற மாதிரி தொடர்ச்சியான பலன்களை கொடுக்கக்கூடியது. அப்போ தொடர்ச்சியான அப்படின்னு வரும்போதே என்னன்னா, இவங்களுக்கு நல்லதோ கெட்டதோ அந்த பலன் வந்து தொடர்ச்சியாக இவங்க வாழ்க்கையில கிடைக்கும். இது வந்து தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கடகத்தை வந்து தாயார் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்ப நேச்சுரலா இந்த கடகத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னா, தாயார் மேல அன்பு கொண்டவங்க, தாயார் மீது பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவங்க வந்து எப்பவுமே இது வந்து ஓடுகின்ற நதிநீர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஜலத்திலேயே இது வந்து நதியோடைய ஜலம். நதி அப்படிங்கிறது ஓடிக்கிட்டே இருக்கும், அது எங்கேயுமே நிற்காது, அது இலக்கை நோக்கி சென்று கொண்டு இருக்கும். நடந்து முடிந்த விஷயத்தை திரும்பி பார்க்க மாட்டார்கள். ஏன்னா நதி நீர் வந்து ஒன்ஸ் இந்த இடத்த தாண்டி போயாச்சுன்னா அது திரும்பி அந்த இடத்துக்கு வராது, அது இலக்கை நோக்கி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த கடகத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. தங்களுடைய கடமைகளை ரொம்ப கரெக்டா பண்ணுவாங்க. அது வந்து நேர்த்தியாக நேர்மையாக கடமைகளை செய்பவர்கள். நடந்து முடிந்த விஷயத்தை என்றுமே நினைத்து வருத்தப்பட மாட்டார்கள். எப்பவுமே அவங்களுக்கு எப்படின்னா, என் நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட கோல் என்ன, அதை நோக்கி தான் இவங்க பயணிப்பாங்க. அந்த மாதிரி. அண்ட் இவங்களுக்கு இயற்கையிலேயே சின்ன வயசுலேயே இவங்களுக்கு வந்து ஒரு பொறுப்பு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப உண்டு. கடகம் அப்படின்னாலே பதவி, பவர். ஈவன் இந்த அரசியலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கடக லக்னத்தில் இருப்பாங்க. உதாரணத்துக்கு நம்ம கலைஞர் கருணாநிதி, அவர் கடக லக்னம் தான். ஸோ அந்த பதவி, பவர், இந்திரா காந்தி அம்மா அவங்களுக்கும் வந்து கடக லக்னம் தான். ஸோ இந்த ஒரு இது அவங்களுக்கு நேச்சுரலாகவே வரும். மற்றவங்களுக்கு வந்து சில விஷயங்களை கற்றுக்கிட்டாதான் வரும். இவங்களுக்கு வந்து இயல்பாகவே அந்த அதிகாரம், ஆதிக்கம், அந்த இதெல்லாம் இவங்களுக்கு நல்லாவே இருக்கும். தகப்பனாரை போன்ற பொறுப்பு அப்படிங்கிறது குடும்பத்தில் எடுத்துப்பாங்க. சின்ன வயசுலேயே இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பொறுப்பாக இருப்பாங்க. ஒரு அப்பா மாதிரி ரொம்ப பொறுப்பாக இருப்பாங்க ஃபேமிலியில். ஏன்னா அது வந்து குரு உச்சமாகக்கூடிய வீடு. அது தகப்பன் ஸ்தானாதிபதி குரு, அவர் வந்து இவங்க லக்னத்துல உச்சமாறார். ஸோ அந்த மாதிரியான ஒரு நேச்சர். அதே மாதிரி செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் அங்கே நீச்சமாகும். இப்போ செவ்வாய்ங்கிறது யாரு? சகோதர காரகன் இல்லையா? அப்போ சகோதரருக்காக இவங்க விட்டு கொடுத்து லைஃப்ல போகணும்.
எந்த ஒரு விஷயமே அவங்களுக்கு வந்து சரி நம்ம தம்பி தானே தங்கச்சி தானே அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்து போனாங்கன்னா இவங்களுக்கு நல்ல மேன்மை அப்படிலாம் கிடைக்கும். அண்ட் இது இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த செவ்வாய் போய் இந்த கடகத்திற்கு ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய மகரத்துல போய் நீச்சமா உச்சமாறாரு. அப்போ அந்த செவ்வாய்ங்கிறவர் யாரு இவங்களுக்குன்னா அஞ்சு பத்து குடையவர். அப்போ அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பெயர் புகழ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அப்போ அது போய் ஏழாம் இடத்துல உச்சமாகும் போது என்னாகும், யாரோ செஞ்ச சில விஷயம் நல்ல விஷயங்கள் இவங்க வந்து அதுல பேர் எடுத்துக்க பார்ப்பாங்க. அவங்க யாரோ பண்ணியிருப்பாங்க ஒரு நல்ல விஷயம், அதுல இவங்க பேர் தட்டிப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு இதுவும் இவங்களுக்கு உண்டு. பட் பொதுவாகவே இவங்களுக்கு கடமை உணர்ச்சி அப்படிங்கிறது உண்டு. இரண்டாம் இடம் சிம்மம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானமா ஆயிடுது. அப்போ இவங்க குடும்பம் அப்படிங்கிறது ஒரு பாரம்பரியமான குடும்பமா இருக்கும். இவங்க பேச்சுல ஒரு அதிகாரம் இருக்கும். ஏன்னா சிம்மம்னாலே சிங்கம் இல்லையா? அப்போ அதிகாரமான பேச்சு அதெல்லாம் இருக்கும். வருமானம் அங்கதான் அவங்களுக்கு அன்றாட புழக்கத்திற்கு தேவையான பணம் அப்படிங்கிறது அந்த இரண்டாம் இடத்துல. அப்போ பணம் எங்கேருந்து வரும் அப்படின்னா அங்கே கேதுவோட மக நட்சத்திரம் இருக்கு, சூரியனோட நட்சத்திரம். ஸோ இதெல்லாம் டாக்டர் ப்ரொஃபஷனுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும் இந்த இரண்டாம் இடம் சிம்மம்ங்கிறது. அதே மாதிரி இவங்க நல்ல பேச்சாளர்களாக வரலாம், ட்ராமா, சினிமா. ஏன்னா சுக்கிரனுடைய பூர நட்சத்திரம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஜேர்னலிசம் இல்லைன்னா மீடியா, சினிமா, டைரக்டர் இந்த மாதிரியான விஷயங்கள் கலைத்துறையிலையும் உங்க நல்லா பரிமளிக்கலாம். மூன்றாம் இடம் வந்து கன்னி.
மூன்று.
கன்னிங்கிறது வந்து சகோதர ஸ்தானம் இவங்களுக்கு. அங்கதான் வந்து புதனுடைய வீடு. அது மாமன் மச்சான் இதெல்லாம் கூட புதனுடைய காரகம் தான். அது காலச்சக்கரத்தின் ஆறாம் இடமா இருக்கிறதுனால சில சமயங்கள்ல சில மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது உண்டு உடன் பிறந்தவர்களோட. ஏன்னா மூணு ஆறாக மாறும் பொழுது ஆறு அப்படிங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம் சொல்றோம் இல்லையா? அப்ப அந்த மாதிரி விஷயங்கள்லாமும் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி அங்க சுக்கிரன் நீச்சமாகக்கூடிய வீடு. அப்போ களத்திர காரகன் சுக்கிரன் போய் அந்த மூன்றாம் இடத்துல நீச்சம் அடையிறதுனால இவங்களுக்கு இவங்களை கல்யாணம் பண்ணிக்க போற பெண் யாராக இருந்தாலும் அவங்க வந்து கடினமாக உழைக்க வேண்டியதா இருக்கும். குடும்பத்துக்காக நிறைய உழைக்கணும், அவங்கள வந்து அர்ப்பணிக்கணுங்கிற மாதிரி ஒரு நிலையில இருப்பாங்க. ஸோ இதுல சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே எல்லோருக்கும் பொருந்தி வரும் அப்படின்னு நான் சொல்லலை. திரும்பவும் அதை ஞாபகப்படுத்துறேன். ஏன்னா மக்கள் வந்து சில விஷயங்களை பார்த்து பயந்து போயிடுறாங்க. அது மாதிரி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். இப்போ மூன்றாம் இடத்துல சுக்கிரன் வந்து நீச்சமாறாரு அந்த இடத்துல. அப்போ இவங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்க போற மனைவி, ஏன்னா சுக்கிரன்னாலே களத்திர காரகன் அப்படின்னு சொல்றோம். அவங்க மனைவி அப்படிங்கிறவங்க வந்து இவங்க குடும்பத்துக்காக நிறைய உழைக்க வேண்டியதா இருக்கும், நிறைய அர்ப்பணிப்பு அங்கே பண்ண வேண்டியதா இருக்கும். ஏன்னா அது காலச்சக்கரத்தின் ஆறாம் இடம் அப்படிங்கிறது. ஸோ இந்த பலன்கள் எல்லாமே பொதுவாக சொல்லப்படக்கூடிய பலன்கள். இதை கண்டு எல்லாரும் வந்து பயப்பட வேண்டாம். ஐயோ எனக்கு இப்படி இருக்கா அப்படி இருக்கா அப்படின்னு யாரும் பேனிக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை.
பயப்பட வேண்டாம்.
சிலது சில பேருக்கு பொருந்தி வரும், சிலது பொருந்தாமலும் இருக்கலாம்.
நிச்சயமா.
சரியா? நாலாம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம். இது வந்து காலச்சக்கரத்தின் ஏழாம் இடம். இது தாயார் ஸ்தானம். அப்ப தாயார் அப்படிங்கிறவங்க வந்து ஜென்ரலா கொஞ்சம் வசதியான குடும்பத்திலேருந்து வந்தவங்க. தாயாருக்கு ஒரு நல்ல இங்கே வந்து ஒரு மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைக்கும். அண்ட் இவங்க தாயார் ஸ்தானத்துல சனி பகவான் வந்து உச்சமாறாரு. அங்க வந்து தகப்பன் காரகன் சூரியன் நீச்சமாகக்கூடிய இடம் துலாம். அப்ப தகப்பனாரை விட தாயாருக்கு கொஞ்சம் இந்த மதிப்பு இதெல்லாம் ஜாஸ்தி உண்டு. ஏன்னா அந்த தாயார் ஸ்தானத்திலேருந்து பார்க்கும்போது சனி பகவான் வந்து சுக பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து அவங்க லக்னத்துல உச்சமாற மாதிரி அந்த துலாம்ங்கிற இடத்துல. அப்போ நிச்சயமா தாயாருக்கு ஒரு நல்ல வேல்யூ அங்க இருக்கும். அதுக்கப்புறம் இவங்களுடைய ஐந்தாம் இடம் காலச்சக்கரத்தின் எட்டாம் இடம் அப்படின்னு இருக்கிறதுனால குழந்தை, ஐந்தாம் இடம்ங்கிறது குழந்தை. ஆனா அது வந்து காலச்சக்கரத்தின் எட்டாம் இடம் அப்படின்னு இருக்கிறதுனால குழந்தை பிறப்பு அப்படி அந்த ஃபர்ஸ்ட் சைல்டு, முதல் குழந்தை பிறந்த உடனேயே ஒண்ணு குழந்தை வந்து நல்லபடியா அவங்களுக்கு பிறந்துடுச்சு, எல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லாம சேஃப் டெலிவரி ஆயிடுச்சு, குழந்தையும் நல்லா இருக்கு அப்படின்னா பன்னெண்டு வயசுக்குள்ள அந்த குழந்தைய வந்து தத்து கொடுத்து வாங்கணும் பெருமாள் கோவில்ல. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, ஏன்னா அது காலச்சக்கரத்தின் எட்டாம் இடம் அப்படிங்கிறதுனால அந்த குழந்தைக்கு ஒரு பாதுகாப்பு மாதிரி ஒரு தத்து கொடுத்து வாங்கிடலாம். இல்லை அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் சைல்டு அவங்க மனைவிக்கு ஏதாவது அபார்ஷன் ஆயிருந்ததுன்னா அது ஓகே, that's அதுலேயே ஒரு பரிகாரமா அது ஆயிடும்.
ம் அதுவே ஒரு பரிகாரம் மாதிரி.
ஸோ அதை அப்படியே அவங்க இது பண்ணிருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் எல்லாருக்கும் நடக்கணுங்கிற அவசியம் இல்லை, இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்கு நம்ம வந்து இதை சொல்கிறோம், இதை ஒரு சஜஷனாக சொல்கிறோம்.
நிச்சயம்.
ஸோ ஆறாம் இடம் அப்படிங்கிறது தனுசு, அது வந்து தகப்பனார் ஸ்தானம், காலச்சக்கரத்தினுடைய ஒன்பதாம் இடம். அப்போ தகப்பனாரோட ஒரு சின்ன இதெல்லாம் உண்டு, மனஸ்தாபங்கள், அந்த ரிஃப்ட்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது இருக்கு இருக்க தான் இருக்கும். அது ருணரோக சத்ருஸ்தானம், குருவுடைய வீடு. இவங்களுக்கு அது ஆறாம் இடம், காலச்சக்கரத்தின் ஒன்பதாம் இடம். அப்போ அந்த குருவுடைய வீடுன்னு வரும்போது குருவால் ஏற்படக்கூடிய அந்த கேஸ் ப்ராப்ளம், இல்லைன்னா லோ பேக் பெயின், இந்த மாதிரி விஷயங்கள், ஜாண்டிஸ், இல்லைன்னா இந்த வயிறு சரியில்லாமல் சில வைரல் ஃபீவர்லாம் வரும். இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்ப காமனாக நடக்கும். எல்லாருக்கும் நடக்கணும்னு அவசியம் இல்லை, பட் நோயின்னு எடுத்துக்கிட்டா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இவங்களுடைய ஏழாம் இடம் காலச்சக்கரத்தின் பத்தாம் இடம்.
ஏழாம் இடம், பத்தாம் இடம் மகரம்.
ஸோ அது வந்து களத்திர ஸ்தானம். ஏழுங்கிறது மனைவி அப்படின்னு சொல்றவங்க, இல்லை பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுவே கர்மஸ்தானமாக மாறும் பொழுது என்ன ஆகும்னா, இவங்களுக்கு கல்யாணம் ஆன பெண் மனைவி வந்தப்புறம் இவங்களுக்கு ஏதான வீட்டில் யாராவது பெரியவங்க வயசானவங்க இருந்தால் ஏதோ ஒரு கர்மா அப்படிங்கிறது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. இதுவும் எல்லாருக்கும் நடக்கணும்னு அவசியம் இல்லை, பட் அது மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கும் ஒரு தீர்வும் அங்கே நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு.
சம்பவங்கள். நிச்சயமா.
ஸோ இது வந்து எல்லாருக்குமே ஐயோ கடகலக்னத்துக்கு கல்யாணம் ஆயிட்டா வீட்டில் யாராவது இது ஆயிடுவாங்களோ அப்படின்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அது கர்மஸ்தானம்ங்கிற அந்த வேலை அது நடந்துகிட்டே இருக்கும். ஏன்னா காலச்சக்கரம் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த ராசி மண்டலத்துடைய எல்லா ராசிகளும் அதனுடைய குணாகாரங்கள் வந்து எப்பவுமே அது பின்னாடி இயங்கிக்கிட்டே தான் இருக்கும். அதனுடைய சாலியன்ட் ஃபீச்சர்ஸ்ன்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. அது வந்து எப்பவுமே ஆக்டிவா தான் இருக்கும். இவங்களுக்கு அது வேற பாவமா இருக்கும். அப்ப அந்த பாவம் இயங்கும் போது காலச்சக்கரத்தின் அந்த ஒரு குணாகாரமும் அதோட பலனை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும் ஒரு பக்கம். ஸோ அதுக்காக தான் இதெல்லாம் நம்ம சொல்றது, வேற ஒன்றும் இல்லை.
நிச்சயமா.
அதே மாதிரி அங்க வந்து செவ்வாய் உச்சமாகக்கூடிய இடம். அப்போ இவங்க குழந்தை செவ்வாய்ங்கிறது இவங்களுக்கு பஞ்சமஸ்தானம். அந்த குழந்தை அப்படிங்கிறது அங்க வந்து இந்த செவ்வாய் அங்க உச்சம் மாறாரு. அவரே சகோதர காரகன் அப்படின்னு சொல்றோம். ஸோ அது வந்து சகோதரனுக்கு இவங்களால ஏதோ ஒரு நன்மையோ ஒரு பெனிஃபிட்டோ இவங்க திருமணத்திற்கு பின் அது மாதிரியான சில விஷயங்கள் அங்க நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அது வந்து களத்திர ஸ்தானம் சொல்றதுனால. அதுக்கப்புறம் இவங்களுடைய எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம். அது காலச்சக்கரத்தின் பதினோராம் இடம்.
பதினோராம் வீடு கும்பம்.
அப்போ ஆஹ் பதினோராம் இடம் அப்படிங்கிறது என்னன்னா நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய பாவம், அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய பாவம். இப்ப இதுவே ஆயுள் ஸ்தானமாக வரும்போது இவங்க எப்ப இவங்க மனசுல வந்து நம்ம இருந்த வாழ்ந்தது போறோம், இதுக்கு மேல நம்ம வாழ வேண்டான்னு எப்ப இவங்க மனசார நினைக்கிறாங்களோ அப்ப வந்து இவங்களுக்கு இயற்கை எய்துவதற்குண்டான அந்த இது பிராப்தம் இவங்களுக்கு மாத்திரம்தான் உண்டு.
வேண்டாம், இவங்க நினைச்சா மட்டும்தான் அவங்க முடிவு.
அவங்க எப்ப நினைக்கிறாங்களோ அப்ப மரணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு பிராப்தம் இவங்களுக்கு உண்டு. ஸோ அதுவும் வந்து நம்ம அங்க ராகுவோட நட்சத்திரம் இருக்கு இல்லையா? அப்ப ராகு அப்படின்னாலே நம்மளுடைய முன்னோர்கள், தாத்தா தகப்பனார் வழி முன்னோர்கள். அப்ப அந்த ராகு அப்படிங்கிறவர் வந்து என்னன்னா நம்ம முன்னோர்கள் என்ன நல்ல கெட்ட விஷயங்கள் என்ன பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய கர்ம வினை எப்படி இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்மளுடைய ஆயுள் அப்படிங்கிறதும் தீர்மானிக்கப்படும் அந்த இடத்துல. ஸோ ஏன்னா இந்த ராகுவோட நட்சத்திரம் எங்கெல்லாம் இருக்கோ இந்த ராசி மண்டலத்துல அங்கெல்லாம் நம்ம முன்னோர்களுடைய நல்வினை தீவினையை பொறுத்து நமக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதும் நம்ம எடுத்துக்கணும்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் இவங்களுடைய ஒன்பதாம் இடம் காலச்சக்கரத்தின் பன்னிரெண்டாம் இடமாக மாறுவதால் இவர்கள் பிறந்த இடத்தை விட்டு வெளிநாடு வெளி மாநிலம் அது மாதிரி போனாங்கன்னா ரொம்ப நல்லா இவங்க ஷைன் பண்ணலாம். ஏன்னா ஒன்பதுங்கிறது பாக்கியம். அது வந்து பன்னெண்டா மாறும்போது ஒன்பது பன்னெண்டு அப்படிங்கும்போது தொலைதூர பயணம் அல்லது வெளிநாடு பயணம் சென்று அந்த மாதிரி இவங்க ஒரு லைஃப்பை செட்டில் பண்ணிட்டாங்கன்னா இவங்க நல்லா இருக்கலாம். இல்லை வர்த்தகம் அப்படின்னு வந்தால் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ட்ரேடு அந்த மாதிரி பண்ணலாம்.
ம் ம்
ஏன்னா வெளிநாட்டு வர்த்தகம் அப்படிங்கிறது ஒன்பது பன்னெண்டு, அது ஜலராசி, அதுவும் சமுத்திரம், மீனம்ங்கிறது சமுத்திரம். ஸோ அப்படி இவங்க ஏதாவது இவங்க வாழ்க்கையை அது மாதிரி இவங்க பிளான் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. அதே மாதிரி உயர்கல்வி அப்படிங்க வரும்போது சில சமயங்கள்ல இவங்களுக்கு தடை ஏற்படும். இந்த கடக லக்னத்துக்கே இயற்கையாகவே கல்வி அப்படின்னு வரும்போது ஒரு தடை அப்படிங்கிறது வரும்.
கடகலக்னம்,
பட் அதையும் தாண்டி இவங்க படிச்சுட்டாங்கன்னா நெக்ஸ்ட் இவங்களோட பத்தாம் இடம் காலச்சக்கரத்தின் லக்ன பாவமாக மேஷம் இருப்பதால் உயர்ந்த பதவி, அதாவது நினைத்து பார்க்காத அளவுக்கு உயர்ந்த பதவி இவங்களுக்கு கிடைக்கும்.
மேஷம்.
ஏன்னா அந்த ரெண்டு கூடைய தனஸ்தானாதிபதி சூரியன் வந்து அங்க உச்சமாறாரு. பத்தாம் இடத்துல உச்சமாகும்போது அங்க வந்து அவருக்கு திக்பலமும் இருக்கு, பிளஸ் அரசாங்க பதவியில மிகப்பெரிய பதவியெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். அது வந்து ரொம்ப மரியாதைக்குரிய அந்த மாதிரி போஸ்டெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். உயர் ப ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி ரேங்க்ஸ்லலாம் இருக்காங்க இல்லையா, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு அந்த மாதிரி பதவியெல்லாம் இவங்களுக்கு நல்லா கிடைக்கும்.
ஆமா. ம், ம்.
நல்ல பேர், உங்களுக்கு ஒரு அங்கீகாரம், அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும். ஸோ கடக லக்னத்துக்கு அந்த பத்தாம் இடம் ரொம்ப சிறப்பான ஒரு இடமாக அமையும். அதுக்கப்புறம் பதினோராம் இடம் அப்படிங்கிறது வந்து ரிஷபம், அது காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடம், தனஸ்தானம். அப்போ ரெண்டாம் அது பதினொன்று ரெண்டா மாறும்போது இவங்க பண் வருமானம் எல்லாமே இவங்க எங்கே முதலீடு பண்ணாலும் அதில் லாபம் அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு கிடைக்கும். எவ்வளோ சம்பாரித்து அதை இன்வெஸ்ட் பண்ணி அதை வந்து நல்லா பெருக்கி அந்த பணத்தை இன்னும் நிறைய பல மடங்காக பண்ணக்கூடிய அந்த யோகமெல்லாம் அது வந்து விவசாய பூமி அந்த ரிஷபம்ங்கிறது. அப்போ இந்த மாதிரி ஃபார்ம் லேண்ட்ஸ் வாங்குறது, அக்ரிகல்ச்சர் இதெல்லாம் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறது எல்லாமே பண்ணலாம். அது சுக்கிரனுடைய வீடு, சந்திரன் அங்கே வந்து உச்சமாறார், லக்னாதிபதியே அங்கே வந்து உச்சமாறார். அப்போ இவங்களுக்கு அதெல்லாம் ஒரு நல்ல ப்ராஃபிட்டபிளான ஒரு பாவம் தான் அந்த ரிஷபம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடம், மூணு பன்னெண்டு. அப்போ இவங்களுக்கு கண்டிப்பாக பிறந்த இடத்த விட்டு வெளியில போகணும், அது ரொம்ப மஸ்ட். அது மாதிரி பண்ணிட்டாங்க
இப்ப வெளியில போகாம இருக்கிறவங்க எல்லாம் இப்ப எல்லாருக்குமே வெளிநாடு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு?
போகலை, அந்த வாய்ப்பு இல்லைன்னா வேற அட்லீஸ்ட் உடன் பிறந்தவர்களுக்கு விட்டு கொடுக்கணும். ஏன்னா மூணுங்கிறது சகோதர பாவம், பன்னெண்டுங்கிறத விட்டு கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது சாக்ரிஃபைஸ் அவங்களால பண்ண முடிஞ்சா அது பண்ணலாம், அதுவும் சிறப்பு. ஆனால் அந்த அளவுக்கு உடன்பிறப்புகள் விசுவாசமா இருப்பாங்களான்னா அதுல ஒரு சந்தேகம்தான், சரியா? ஆனாலும் இதுதான் இயல்பாக இந்த கால புருஷ தத்துவத்தின்படி கடகத்துக்கு இப்படிதான் ஒரு விஷயம் நடக்கும். அதை வந்து நம்ம ஏத்துக்கணும். சி எல்லா ஜாதகங்கள்லுமே எல்லா லக்னத்துக்குமே ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ப்ளஸ்ன்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் மைனஸ் இருக்க தான் இருக்கும். வாழ்க்கையே அதுதானே. சி எல்லாத்துலேயும் ரெண்டு துருவம் உண்டு இல்லையா? நல்லது கெட்டது இல்லையா, இன்பம் துன்பம், கிழக்கு மேற்குங்கிற மாதிரி எல்லாத்துலேயுமே ரெண்டு பக்கம் உண்டு. அப்போ அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அதுக்கு தானே நம்ம பிறவி கடனை கழிப்பதற்கு தானே நம்ம வந்து பிறக்கிறோம். ஸோ இதை வந்து பெருந்தன்மையாக நம்ம ஏற்றுக்கணும்.
ம், ம்.
எப்போவுமே எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த இது ஆட்டிடியூடு இருக்கக்கூடாது யாருக்காக இருந்தாலும். ஸோ இதெல்லாம் வந்து பிரித்து பார்க்க தெரியணும். அதுதான் இங்கே வந்து காலபுருஷ தத்துவத்தை பற்றி ஒரு விஷயம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதில் ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். So you should take the right one, அவ்வளோதான்.
இதை தாண்டி ஒவ்வொருத்தருடைய சுய ஜாதகம் அப்படிங்கிறது இருக்கும். அதுல நிக்கிற கிரகங்கள் வந்து அதற்கான ஒரு பலன்களை கொடுக்கும்.
நிச்சயமா அந்த கிரகங்களும் ஒரு பலனை கொடுக்க தான் செய்யும். அப்போ இதுக்காக நம்ம வந்து எல்லாமே எனக்கு ஒன்றும் சரியில்லையா, எனக்கு அவ்வளோதானா அப்படிலாம் யாரும் நினைக்க வேண்டாம், தேவையில்லை.
ஓகே, ஏன்னா இது எல்லாமே வந்து ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி, அடுத்தடுத்த வீடுகள் இப்படி இருக்கிறதுனால இப்படிதான் இருப்பாங்க, இதை இவங்க இப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு. அருமை. இன்னைக்கு வந்து கடக லக்னத்திற்கான கால புருஷ தத்துவம் நேயர்களுக்கு அழகாக பகிர்ந்ததற்காக நன்றி.
நன்றி.